நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபை திறந்தாலும் சனிப்பெயர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்றைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவான பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் சோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானை ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வழி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால் சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்குது அப்படின்றது பால்வழி மண்டலத்தில் இருக்குது ஸோ பால்வழி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாசல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கீங்களே மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி காலங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனால தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்ல நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளவுதான் விஷயங்கள் இருந்தா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே நட கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள் கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றதை விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள் எல்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த காளை அடக்குற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் சோ அப்ப அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்கு இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல் சொல்லக்கூடிய ஏன்னா அதனால சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கோ மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி ஏழாம் ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு தான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலை ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது என்பது சனி தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எய்ட்ஸ் இன்னைக்கு சொல்லல சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாகலாம் வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்கு ஸோ அதனால சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன் சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்கா எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் பிரதேச போகும்போது ஹாப்பியா ஹனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும் போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்களுக்கு லாபம் மனமகிழ்ச்சி எல்லாம் பெருகும் சோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்க சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்க அறிவியல் பூர்வம் இன்னைக்கு மக்கள் அறிவியலை பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போதுல எந்த கிரக பேச்சியும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பா முடியும் சோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய சனியோட தத்துவம் தத்துவம் ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் பண்ணுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போகும்போது உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோட நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்தில் போய் நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலிருந்து எல்லா சனி பயிற்சியிலிருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலிருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் மகர ராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா குடும்பம் வருமானம் படிப்பு இதை தாண்டி எதையுமே யோசிக்காத மகர ராசி நேர்களே இந்த வருஷம் உங்களுக்கு சனிப்பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக் அதாவது ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா மூணு லோக்காரர்கள் ஸோ அப்போ என்னென்னாக்கா தொட்ட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகும் ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அந்த வருமானம் சார்ந்த விஷயத்தில் ஒன்றுமே நடக்கல போராட்டமாக இருந்திருக்கும் இனிமே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நீங்கள் எடுத்தக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஸோ ஆனால் என்னன்னாக்கா இந்த மகர ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் அரசு சார்ந்த விஷயத்தில் எப்போதும் உங்களுக்கு அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்க விக்கு வைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட லைஃபே அடுத்த நிலைக்கு என்பது நகரம் மட்டும் இந்த மகர ராசிக்காரங்க இந்த விக்கு வைப்பதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க ஏன்னால் இந்த சனி பேர்ச்சியில் எப்போதும் நீங்கள் வுக்கு வைக்காமல் இருந்தீங்கன்னாவே சிறப்பு ஏன்னு வச்சுங்களேன் ஒன்றுமே இல்லை நீங்கள் அதை ஏன்னா மகர ராசி தான் ரஜினிகாந்த் சார் அவரும் பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா அந்த பாவா படத்தில் துண்டு கட்டி இப்போ படம் ஓடவே இல்லை ஏன்னா ஆன்மீக படமா இருந்தாலும் படம் பார்த்திங்கன்னா ஓடலை அதே பற்றி இந்த மகர ராசிக்கு இந்த அம்மா சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகும் ஏன்னா பார்த்திங்கன்னா அம்மா அவர் நிறைய படம் பண்ணியிருப்பேன் எல்லா படமும் சூப்பர் ஹிட் படமாக இருந்திருக்கும் ஸோ அதனால உங்களுக்கு எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த அம்மா சென்டிமெண்ட் ரொம்ப இருக்கும் அம்மாவையும் நீங்கள் தெய்வமாக கும்பிடலாம் ஆனால் என்னென்னாக்கா அம்மாவும் உங்களுக்கு அவ்வளோ சிக்கத்தில் அந்த அந்த உறவு என்பது கொஞ்சம் சின்ன சிக்கல் இருக்கும் ஆனால் நீங்கள் அம்மாவை தான் கும்பிட்டாங்க வேறு வழி இல்லை மேலும் என்னென்னாக்கா நீங்கள் இந்த சுப்பிரமணியர் வழிபாடு முருகர் வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த சனி பேச்சுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல நீங்க சும்மா இருந்தாவே நீங்கள் சக்சஸ் வந்துடும் ஆனால் என்னன்னாக்கால் இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை ஏன்னா அந்த கழுத்து சார்ந்த விஷயம் கழுத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கரும்படைகள் அந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ மேலும் உங்களுடைய உயர் அதிகாரி சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அந்த இந்த அரசு கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா இந்த காலகட்டம் அளவுக்கு ஃபீவரபிளா இல்லை ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இந்த காலத்தில் வேலை பலம் அதிகமாக இருக்கிறதுனால தூக்கம் வந்து குறைவாக இருக்கிறது அதனால உடல் கொஞ்சம் உஷ்ணமாகும் அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு இளநீ குடிக்கிறது உங்கள் உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கான தன்மைகளை நீங்கள் கொஞ்சம் வளர்த்துக்கணும் ஆனால் தூக்கத்தை கண்டிப்பாக வச்சுக்கணும் நீங்கள் தூக்கத்தை மட்டும் சரியாக வைத்து கொண்டால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு வெற்றி மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்கும் ஆனால் இப்போ இந்த குழந்தைக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தை பாக்கியம் என்பது கண்டிப்பாக இருக்கு ஓகே ஆமாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் இருக்கு இந்த ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க இந்த கால இது நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ணோம் ப்ரமோஷன் நமக்கு எப்போ கிடைக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே தடைகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த தனிப்பயிற்சி உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் ப்ரொமோஷனே கண்டிப்பாக வச்சிருக்கோம் மேலும் என்னென்னக்கோ இந்த சுற்றத்தாரோட வந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருந்துருக்காது அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் இந்த விஷயம் எல்லாமே இருக்கும் உங்கள் சுற்றமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டு அண்டம் எல்லாமே அண்டத்தார் எல்லாருமே உங்களோட நல்ல உறவுகள் இருக்கும் அதனால் கொஞ்சம் ஒரு அழுத்தம் இருக்கும் ஏன்னா அவங்க நிறைய சொந்தக்காரங்க நிறைய வந்தாலும் சரி பக்கத்து வீடு நிறைய வந்தாலும் அதுக்காக உங்களுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க ஏதோ ஒரு வேலை வாங்குவாங்க ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மற்றபடி அவங்க மூலிமா உங்களுக்கு நிறைய அனுகூலம் கிடைக்கும் அதன் மூலிமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களை குலதெய்வ வழிபாடு நீங்கள் சிறப்பாக வச்சுக்கோங்க ஏன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் சிறப்பாக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு மிக சிறப்பான பலன் மேலும் என்ன பண்ணலாம் நீங்கள் இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் என்ன பண்ணலாம் தானமாக கொடுக்கலாம் ருத்ராட்சக் வருங்கள தானமாக கொடுக்கலாம் மேலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த இந்த ஆஃபனேஜ் இருக்கும் இல்லையா ஆஃபனேஜில் இருக்க பசங்களுக்கு சில அந்த உணவு தானங்களை கொடுங்க இல்லை அங்கே ஏதாவது இருக்கக்கூடிய அந்த ஊனமுற்ற பசங்களுக்கு கொஞ்சம் உணவு தானம் இல்லை அவங்க வாழ்வையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான விஷயங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணு இந்த வருஷம் ஏன்னா குறிப்பாக மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து மனைவி மூலிமா அப்பற விதமான நன்மையும் இருக்குது ஸோ அதனால் சிறப்பான ஒரு ஆண்டாக தான் இருக்கும் Andrey, i